வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் தமிழ் மிஸ் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? போன வகுப்பில் நம்ம பார்த்தது இயல் 2 செய்யுள் பகுதி இன்பத்தமிழ் கல்வி, அழியா செல்வம், உரைநடை பகுதி வாழ்விக்கும் கல்வி மூன்றையும் பார்த்தோம். இந்த வகுப்புகளில் நம்ம பார்க்க போகிறது விரிவானம், பள்ளி மறுதிறப்பு. இதுதான் முதல் பாடமாக நம்ம பார்க்க போகிறோம். செல்லலாமா மாணவர்களே? முதல் பகுதி நுழையும் முன். ஒவ்வொரு மனிதனும் சில கடமைகள் உண்டு. அவை மனிதனின் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ப மாறுபடும். இளமை பருவம் கல்விக்குரியது. மாணவர்களாகிய நீங்கள் இப்போ படிக்க வேண்டியது படிப்பு மட்டும்தான். இந்த காலம் உங்களுக்கு கல்வி பயில வேண்டிய காலம் மட்டும்தான். இளமையில் கற்கும் கல்வி ஒருவனுக்கு சான்றோனாக உருவாக்கவும் எந்த காரணத்திற்காகவும் கல்வி கற்பதை தவிர்க்கக்கூடாது என்பதனை உணர்த்தும் கதையை ஒன்றை நம்ம பார்க்கலாம். மாணவர்களே, நமக்கு வாழ்க்கை நகர்வதற்கும் தேவையான ஒழுக்கத்தை கற்றுவதற்கும் எது சரி எது சரியான தவறென பகிர்வதற்கும் உணர்வதற்கும் கல்வியே முக்கியம். அதை பற்றி ஒரு பாடம் பார்க்கலாம். செல்வோமா? முதல் பகுதி நூல்வெளி. இக்கதை எழுதியவர் சுப்ர பாரதி மணியன். இவர் குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியுள்ளார். அதாவது சிறுவர்களை சிறுமிகளை வேலை வாங்கக்கூடாது, அதுதான். கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருகிறார். பின்னல் வேட்டை, தண்ணீர் யுத்தம், 10 மண், கதை சொல்லும் கலை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். பள்ளி மறுதிறப்பு 2 நாட்கள் இருந்தன. மதிவாணனுக்கு கோடை விடுமுறை 1.5 மாதம் ஓடிவிட்டது. பேருந்து நிறுத்த கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. என்ன சிந்தனையடா மதி? மதிவாணன் தோளை தொட்டபடி கேட்டான் கவின். சிறுவர்களால் நிரம்பி வழிந்தது பேருந்து நிறுத்தம். 2 நாட்களே பள்ளி திறக்கப் போகுது என்றான் மதிவாணன். பள்ளிக்கு போகணுங்கிற கவலையா? கவலை இல்லடா, முடிவு பண்ணணும். என்ன முடிவு? பள்ளிக்கு போறதா இல்லையா? பின்னலாடை நிறுவனத்திற்கு போறதான்னு. நாங்களெல்லாம் பின்னலாடை நிறுவனத்துக்கு தான் நாளை முடிவு பண்ணிட்டோம் என்றான் கவின். எனக்கு குழப்பம். என்னடா குழப்பம்? வார வாரம் சம்பளம், திரைப்படம் பார்க்க காசு கிடைக்குது, சாயங்காலமான பரோட்டா, இடையில போண்டா, வீட்டில் யாரும் திட்டுறதில்லை, மகிழ்ச்சியாக தானே இருக்கும். இந்த மகிழ்ச்சி போதும். கோடை விடுமுறை தொடங்கிய போது இந்த குழப்பம் மதிவாணனுக்கு இருந்தது. 4-5 நாட்கள் அக்கா வீடு அத்தை வீடு போய் வந்தான். தொலைக்காட்சி பார்த்தும் பொழுது போக்கினான். நண்பன் கவின் ஒரு நாள் அழைத்தான். சும்மாவே தானே இருக்க, வாடா பின்னலாடை நிறுவனத்துக்கு போகலாம், புதிய உடைகள், எழுதுகோள், குறிப்பேடுகள் வாங்க பணம் சம்பாதிச்சிடுவ. இந்த விடுமுறையில வீட்லையும் சுமையா இருக்க வேண்டியதில்லை, பின்னலாடை நிறுவனத்துக்கு ஆள் வேணும், வாடா என்றான்.
சரி என்ன என்று சேர்த்து விட்டான். 1.5 மாதங்கள் ஓடிவிட்டன. பின்னலாடை நிறுவனம் வேலை புதுசாக இருந்தது. ஆடைகள் அடுக்கி கட்டும் வேலைதான். சனிக்கிழமை வாரம் சம்பளம். 10 மணிக்கு பிற்பகலில் வடை, தேநீர், இரவில் பரோட்டா, தோசை என்று சுவையாக சாப்பிட முடிந்தது. அம்மா அவனது சம்பளம் பணத்தையும் பத்திரமா வைத்திருப்பதாக சொன்னார். செலவழிந்து போயிருந்தாலும் கொடுத்து விடுவார். பள்ளி திறக்கும் போது நல்லா செலவு செய்யலாம். நல்ல சம்பளம் கிடைக்கிறது. பின்னலாடைக்கு தேவை மிகுதியாகவே இருக்கிறது. எனவே வேலைக்கு குறைவில்லை. அதிகாரிகள் ஆய்வுக்கு வரும்பொழுது வெளியில் அனுப்பிவிடுவார்கள். ஒரு வேளை கண்டுபிடித்து விட்டால் வயது 15க்கு என்று சொல்லி சொன்னார்கள். பின்னலாடை நிறுவனத்துக்கு போய்கொண்டே இருந்தால் அவனது குழந்தை தொழிலாளியாதான் வாழ்க்கை முழுவதும் தொழிலாளி என்பதுதான் நினைவுக்கு வந்தது. அதனால என்ன நினைக்கிறான், நம்ம வேலைக்கு போகலாமா பள்ளிக்கு போகலாமா? ஆனால் நம்ம காலமெல்லாம் என்னென்னு பண்ணலாம், பின்னலாடை நிறுவனத்திலே வேலை செஞ்சால் குழந்தை தொழிலாளி தான். அடுத்த இதுக்கு முனைப்பு முன்னேற முடியாது. தொழிலாளியாக இருப்பது கேவலமில்லை. ஆனால் படிக்கிற வயதில் வேலை தேவையா? மருத்துவர், பொறியாளர், வெளிநாட்டு வேலை என்று அவனுக்குள்ளும் கனவு இருந்தது. படித்தால் வேறு வேலை பார்க்கலாம், அதிகமான சம்பளம் கிடைக்கும், படித்துவிட்டு சொந்தமாக தொழிலும் செய்யலாம். அப்படி இல்லாமல் இந்த வயதிலிருந்து தொழிலாளியே வாழ்க்கை கடத்துவது சிந்தித்தான். கல்வியறிவு முதன்மையானது. ஒரு பட்டமாவது வாங்க வேண்டும். எதிரில் இருக்கும் விளம்பர பலகை கண்ணில் பட்டது. அதில் அம்பேத்கரும் அப்துல் கலாமும் தென்பட்டன. இவர்களைப் போல் உயர வேண்டும், படிப்பு வேண்டும். படிப்பு இல்லாமல் உயர முடியுமா? படிப்பு அடிப்படை தேவை. பள்ளிக்கு போகவில்லை என்று சொன்னால் அப்பா சரி என்பார், சம்பளம் வருது என்பார். இருந்தாலும் குறைந்த சம்பளத்தில் படிப்பை தொலைப்பதா? போண்டாவுக்கும் வடைக்கும் பரோட்டாவுக்கும் வீட்டில் கிடையாது, அவற்றுக்கு அடிமையாவதா? தலையை உலுக்கிக் கொண்டான் மதிவாணன். வரும் பேருந்துகள் நிரம்பி வழிந்தன. ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் மிகுதியான கூட்டம். பேருந்தில் நுழைவது ஒரு விளையாட்டு சாதனை. பின்னலாடை நிறுவனத்திற்கு போனால் உடையெல்லாம் கசங்கி அழுக்காகி இருக்கும். இரவு இதே நிலைதான். பேருந்து ஒன்று கூட்டம் வந்தது. கூட்டம் பிதுங்கி வழிந்தது. கவின் மதிவாணனின் கையை இழுத்தான். கூட்டம்தான், ஆனாலும் போயிடலாம். மதிவாணன் தன் அருகில் வந்திருந்த முதியவரை பார்த்தான். முகம் இறுகியிருந்தது. மழுக்கப்படாத முகம், சோர்வாக இருந்தார். இது நல்லூர் போகுமா என்று கேட்டார். மதிவாணன் வந்து நின்ற பேருந்தை பார்த்தான். முதியவரின் பார்வை அக்கம் பக்கமின்றி சிறுவனிடம் மீது இருந்தது. என்னப்பா இது நல்லூர் போகுமா? அவர்கள் ஒரு சிறுவன் பேருந்தின் முகப்பை கூர்ந்து கவனித்தான். எதுவும் பேசாமல் புன்முறுவல் வந்தது. என்னப்பா போகுமா என்று மீண்டும் கேட்டார் அவர். யாருக்கு தெரியும், எங்களுக்கு படிக்க தெரியாது என்று கூறியபடி அச்சிறுவர் முகத்தை திருப்பி கொண்டான். சின்ன பசங்களா இருக்கீங்களே, இது கூட படிச்சு சொல்ல தெரியாது? ஒருவன் பொறுப்புடன் இடைமறித்தான். பெரியவரே, இது கூட படிக்காம உங்களுக்கு தெரியாதா? ஓவென்று கேலியாக ஓசை வந்தது. சிரித்தார்கள்.
இதை கவனித்து கொண்டிருந்தான் மதிவாணன். அவர் அருகே சென்றான். இந்த பேருந்து நல்லூர் போகாதுங்க, நல்லூர் பேருந்து வந்தா சொல்றேன் என்றான். சரி தம்பி, முதியவருக்கு படிப்பில்லை, பேருந்தில் எழுதியிருப்பதை படிக்க முடியவில்லை. இந்த வயதில் அவமானப்படுத்துகிறார்கள். கல்வியறிவு இல்லாமல் போய்விட்டால் நானும் இப்படித்தான் வாழ்க்கை முழுவதும் அவமானப்பட வேண்டும். நல்ல கல்வியறிவு தலை நிமிர்ந்து நிற்க வைக்கும். நல்ல படிப்பு தான் சிறந்த மனிதருக்கு என்ற எண்ணம் வந்தது. பேருந்தில் ஓசை காதை அடைத்தது. விறுவிறுன்று நடக்க தொடங்கினான். டேய், குரல் கவிழ்ந்து வந்தது. எங்கடா போற? பள்ளிக்கு. பள்ளி திறக்குதான் இன்னும் 2 நாள் இருக்கே. பள்ளிக்கு போறேன்டா. சாலை கடந்தபோது மதிவாணனுக்கு பெரும் மூச்சு வந்தது. இறக்கைகள் கட்டிக்கொண்டு பறப்பது போல் இருந்தது. இப்படியே பறந்து போய் யாருமில்லாமல் பள்ளியை வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று போலிருந்தது அவனுக்கு. இப்பாடம் மூலமா ஒரு மாணவனுக்கு கல்வி எவ்வளோ முக்கியம், வாழ்வதற்கும் அவங்க முடிவெடுப்பதற்கும் அடிப்படை வசதி எல்லாம் செய்கிறதுக்கும் கல்வி எவ்வளோ முக்கியங்கிறத இந்த பாடம் மூலியமா அந்த மாணவன் புரிந்து கொண்டான். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிப்படை தேவை. இதுதான் இந்த பாடம் உணர்த்திருக்கும் நம்புகிற மாணவர்களே. அடுத்தது இலக்கண பகுதி போகலாம். இயல் 2 கற்கண்டு ஓரெழுத்து ஒரு மொழி பகுபதம் பகாபதம். அது என்ன ஓரெழுத்து ஒரு மொழி? எல்லா மொழிகளும் இல்லாத சிறப்பு தமிழுக்கு மட்டும்தான் மாணவர்கள். இதை அடிக்கடி நான் சொல்லின்னு இருக்கேன். எந்த மொழியிலுமே ஓர் எழுத்துக்கு பொருள் கிடையாது. எடுத்துக்காட்டாக பூனா மலர், வேற எந்த மொழியிலுமே பொருள் கிடையாது. தமிழுக்கு மட்டும்தான் இந்த சிறப்பு. உலகத்திலே ஓரெழுத்துக்கு பொருள் உண்டு. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழி. ஈ, பூ, கை ஆகிய எழுத்துக்களை கவனிங்கள். இவை ஒவ்வொன்றிற்கும் பொருள் உண்டு. இவ்வாறு ஒரு எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதே ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். நன்னூல் என்னும் இலக்கண நூல் எழுதிய பவணந்தி முனிவர் தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். அவற்றில் நோ, நூ ஆகிய 2 சொற்களை தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களாகவே அமைந்தவை. அந்த ஓரெழுத்து ஒரு மொழி அவற்றின் பொருளும் தெரிந்து கொள்வதற்கு ஆன பசு, ஈன கொடு, ஊன இறைச்சி, ஏன அம்பு, ஐன தலைவன், ஓன மதுகுநீர் தாங்கும் பலகை, ஏ கான சோலை, கூன பூமி, கைன ஒழுக்கம், கோண அரசன், சான இறந்து போ, சீன இகழ்ச்சி, சேன உயர்வு, சோன மதில், தான கொடு, தீன நெருப்பு, தூண தூய்மை, தேன கடவுள், தைன தைத்தல், நான நாவு, நீன முன்னிலை ஒருமை, நோ நேன அன்பு, நைன இழிவு, நோன வறுமை, பான பாடல், பூன மலர், பேன மேகம், பைன இளமை, போன செல், மான மாமரம், மீன வான், மூன மூப்பு, மேன அன்பு, மைன அஞ்சாமை, மோன மோத்தல், யான அகலம், வான அழைத்தல், வீண மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், தூண உன். இதுதான் ஒரு எழுத்து மொழி சொற்கள். அடுத்த பகுதி பகுபதம் செல்லலாம். வேலன், படித்தான் ஆகிய சொற்களை கவனிங்கள். வேலன் என்னும் சொல் வேல் கூட்டல் அன் என பிரிக்கலாம். படித்தான் என்னும் சொல் படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் என பிரிக்கலாம். இவ்வாறு சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள் என்பர். பிரிக்கப்படும் உறுப்புகளை பகுபத உறுப்புகள் என குறிப்பிடுவர். அடுத்த தலைப்பு பெயர் பகுபதம். பகுபதமாக அமையும் பெயர் சொற்கள் பெயர் பகுபதமாகும். இதனை பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் என ஆறு வகைப்படும். பொருள் பொன்னன், பொன் கூட்டல் அன். இடம் நாடன், நாடு கூட்டல் அன். காலம் சித்திரையான், சித்திரை கூட்டல் ஆண். சினைன கண்ணன், கண் கூட்டல் அன். ஐந்து பண்பு இனியன், இனிமை கூட்டல் அன். தொழில்ன உழவன், உழவு கூட்டல் அன். இது எல்லாமே அந்தந்த காலத்தை குறிக்குது. அடுத்த தலைப்பு வினை பகுபதம். பகுபதமாக அமையும் வினை சொல் வினை பகுபதம் ஆகும். வினைனா வேலை செய்கிறோம் இல்லையா, அதுதான் வினை. உண்கின்றான், உண்கின்றது ஒரு வேலை. உன் கூட்டல் கின் கூட்டல் கின்று கூட்டல் ஆண், இதுதான் உண்கின்றான் பகுபதமாக பிரிக்கிறாங்க. அடுத்தது பகுபத உறுப்புக்கள். பகுபத உறுப்புகள் ஆறு வகைப்படும். அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் ஆகியவனாகும். பகுபதத்தின் முதல் அமைந்து முதன்மையான பொருளை தருவது பகுதியாகும். இது கட்டளையாகவே அமையும். பகுபதத்தின் இறுதியில் அமைந்த திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை முற்று, எச்சம் ஆகியவற்றை காட்டும் விகுதி ஆகும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்த காலம் எதிர்மறை காட்டுவது இடைநிலை ஆகும். பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி எனப்படும். பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரி எனப்படும். பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம் எனப்படும். எடுத்துக்காட்டாக வந்தனன், வா கூட்டல் இத்து கூட்டல் அது இந்தா மாறுது, இத்து கூட்டல் அன் கூட்டல் அன், வா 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 மாறுது. ஏன்னா குறியிலும் நெடிலும் சேரும்போது அப்போ வா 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 மாறுது. ஏன்னா ஆ கூட்டல் வா தான், இவ்வு தான் வா. வா பகுதி, இது வா என குறுகி இருப்பது விகாரம். வந்தனன் அப்படின்னு வருது இல்லையா, அதனால குறுகிய ஓசை வர்றதுனால இது விகாரம் ஆகுது. இத்துங்கிறது சந்தி, இது இந்தி என திரிந்து விகாரம். இத்து இறந்த கால இடைநிலை, அதாவது முடிஞ்சிருச்சு, வந்து முடிச்சிட்டான். அன்கிறது சாரியை, அண்ணா ஆண்பால், ஒரு ஆண்பால் வினைமுற்று விகுதி. பகாபதம். மரம், கழனி, உன், எழுது ஆகிய சொற்களை கவனிங்க. இவற்றை மேலும் சிறிய உறுப்புகளாக பிரிக்க முடியாதல்லவா? இவ்வாறு பகுபத உறுப்புகளை பிரிக்க முடியாத சொல் பகாபதம் எனப்படும். ஏன்னா என்ன பண்ண முடியாது, அது பிரிக்கவே முடியாது. இப்போ நம்ம பிரித்தோம் இல்லையா, அது மாதிரி பிரிக்க முடியாது. இவை அடிச்சொல் அல்லது வேர் சொல்லாக இருக்கும்.
பெயர், வினை, இடை, உரி ஆகிய 4 சொற்களிலும் பகாபதங்கள் உண்டு. பெயர் பகாபதம் நிலம், நீர், நெருப்பு, காற்று. இதெல்லாம் என்ன பண்ண முடியாது? பிரிக்கவே முடியாது. வினை பகாபதம் நட, வா, படி, வாழ். இடை பகாபதம் மண், கொல், தில், போல். உரி பகாபதம் உரு, தவ, நனி, கழி. மாணவர்களே, ஓரெழுத்துன்னு என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க, ஒரு மொழி. பகுபதம்னா எப்படி பிரிக்கிறது, பகாபதம்னா என்ன, அது எத்தனை வகைப்படும், இதெல்லாம் புரிஞ்சு பார்த்துருக்கீங்க. அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. நன்னூலின்படி தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழிகள் எண்ணிக்கை 42. எழுதினான் என்பது நெடில் ஆ வினை பகுபதம். மூன்றாவது பெயர் பகுபதம் 6 வகைப்படும். நான்காவது காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. அடுத்தது பொருத்துக. பெயர் பகுபதம் 1 பெரியார், வினை பகுபதம் 2 வாழ்ந்தான், 3 இடைப்பகாபதம் மண், உரி பகாபதம் நனி. அடுத்தது சரியான பகுபதன உறுப்புகளை எழுதுக. போவாள், போ கூட்டல் ஆ கூட்டல் ஆள். போங்கிறது பகுதி, இவுங்கிறது எதிர்கால இடைநிலை, இனிமே தான் போவா. ஆள்ங்கிறது பெண்பால் வினைமுற்று விகுதி. நடக்கின்றான், நட கூட்டல் இல் கூட்டல் கின்று கூட்டல் ஆண். நடங்கிறது பகுதி, கூட்டங்கிறது சந்தி, கின்று நிகழ்கால இடைநிலை, ஆங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்தது பார்த்தான், பார் கூட்டல் இந்து கூட்டல் இந்து கூட்டல் ஆண். பார்ங்கிறது பகுதி, இந்து கூட்டல் சந்தி, இந்துங்கிறது இறந்த கால இடைநிலை, ஆண்கிறது ஆண்பால் வினைமுற்று. அடுத்தது பாடுவார், பாடு கூட்டல் இவ் கூட்டல் ஆர். பாடுங்கிறது பகுதி, இவ் கூட்டது எதிர்கால இடைநிலை, இனிமே தான் பாடுவார். ஆறுங்கிறது ஆண்பால் வினைமுற்று. இதுவரை நம்ம இலக்கண பகுதியை பார்த்தோம். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வகுப்பில் சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.